அனைவரும் சர்வகடாட்சம் பெறுக. தான் தோன்றி ருத்ர ஸ்ரீ ஷீரடி சாய்பாபா புவனேஸ்வரி சேத்திரத்திலிருந்து இந்த பதிவு உங்களுக்காக. Mattu pongal அதாவது விவசாயிகளுக்கு உரியது. அதாவது இந்த தை, இந்த காணும் பொங்கலாக இருக்கட்டும், மாட்டு பொங்கலாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா போகியாக இருக்கட்டும், எல்லாமே விவசாயினுடைய வாழ்க்கையை மாற்றக்கூடியது. அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். புது நெல், புது அரிசி, அதுவும் வந்து அவங்க வைத்து அவங்களோட வாழக்கூடிய அந்த கால்நடைகளுக்கு அவங்க ஒரு கோலாகலமான ஒரு கொண்டாட்டத்தை கொடுக்கக்கூடியது தான் mattupongal. இந்த mattupongal நம்ம விவசாயிகள் இல்லை அப்படின்றவங்களுக்கும் இந்த கோலாகலம் உண்டு. எந்த விதத்தில் அப்படின்னா, பசுவின் உடம்பில் அதாவது 33 கோடி தேவர்கள் அந்த பசுவினுடைய உடம்புல வாசம் பண்றாங்க. மகாலட்சுமியே பசுவின் பின்புறம் தான் இருக்கிறார். அப்படிப்பட்ட ஒரு தன்மையில mattupongal அன்னைக்கு நீங்க செய்ய வேண்டியது என்னன்னா, பொங்கல் அன்னைக்கு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா படியில அளந்தோ இல்லை டெக்ஸால அளந்தோ இந்த இது சம்பா கோதுமையை வந்து சூரிய பகவானுக்கு படைச்சோம் இல்லையா, அந்த சம்பா கோதுமையை பொங்கலினுடைய இரவை நம்ம ஊற வச்சிடணும் தண்ணியில். மறுநாள் mattupongal அன்னைக்கு பசுவும் கண்ணையும் நம்ம வாய்ப்பு இருக்குன்னா பக்கத்தில் பசுவும் கண்ணும் இருக்கு அப்படின்னா அப்போ அந்த பசுவும் கண்ணையை வந்து நம்ம இல்லத்துக்கு வரவழைத்து அதற்கு கோபூஜை செய்யணும். ரொம்ப ஆத்மார்த்தமாக ஒரு துண்டு வெள்ளை துண்டு வஸ்திரத்தை வாங்கி ஒரு மாலையை வாங்கி கோபூஜை செய்து அதுக்கு ஆரத்தியெல்லாம் காட்டி பசுவிற்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த சம்பா கோதுமை ஊற வைத்து இருக்கிறோம் இல்லையா, அதோட வெல்லத்தையும் சேர்த்து அந்த பசுவுக்கும் கண்ணுக்கும் சாப்பிட கொடுக்கணும். சாப்பிட கொடுத்து அந்த பசுவிற்கு மாலை போடுறோம், அந்த வஸ்திரம் போடுறோம், ஆரத்தியை காட்டுறோம், எல்லாம் பண்றோம்னாலும் அந்த பின்புறமாக குடும்பத்தை சார்ந்த அனைவரும் கீழே விழுந்து அதனுடைய பசுவின் பின்புறத்துல விழுந்து கும்பிடணும். காரணம் 33 கோடி தேவர்களும் இந்த mattupongal அன்னைக்கு அனைவருக்கும் அருளாசை கொடுக்குறாங்களா. என்னன்னா உங்களுக்கு செல்வ வளம் பெருகணும், செல்வத்தினுடைய செழிப்பு இருக்கணும் அப்படின்றதுக்கு ஒரு அருளாசை புரிகிறாங்க. அப்படி ஒரு பட்ட தன்மையில இந்த கோபூஜையை செய்து பசுவிற்கு தானம் செய்து அந்த அந்த இதுவை கொடுக்குறோம் இல்லையா, இது முடிச்சிடும். ஆரத்தையெல்லாம் முடிச்சு கீழே விழுந்த உடனே பசுவன் கண்ணையை அவங்க அழைச்சிட்டு போக சொல்லும்போது அந்த இடத்துல அதனுடைய கொம்புல, அதாவது கால் குழம்புன்னு சொல்லுவாங்க, அந்த குழம்புல பார்த்தீங்கன்னா உதிரக்கூடிய மண்ணை சேர்த்து, அதாவது இப்போ சிமெண்ட் தரையா இருக்குன்னா பெருக்கி எடுத்துக்கலாம், மண் தரையாக இருந்தால் அந்த மண்ணை ஒரு புடி எடுத்துக்கலாம். இதுதான் கோத்துளி மண்ணுன்னு பேர். இதை எடுக்க அனுமதி சித்தர்கள் எப்போ நம்மளுக்கு கொடுக்குறாங்கன்னா இந்த mattupongal அன்னைக்கு மட்டும்தாங்க கொடுக்குறாங்க.
சரி, எனக்கு வந்து அதற்கு ஒரு வாய்ப்பு இல்லை அப்படின்றவங்க மாட்டு தொழுவத்தில் எத்தனையோ பசு மடங்கள் இருக்கு இல்லையா, அங்கே போய் அந்த பூஜையை பண்ணலாம். இந்த கோத்துளி மண்ணை எடுத்து நீங்கள் அதை பத்திரப்படுத்தி ஒரு மஞ்சள் துணியில் நீங்கள் முடிச்சு உங்கள் ஐஸ்வர்யம் இருக்கக்கூடிய நகைகள் வைக்கக்கூடிய இடம், பணங்கள் வைக்கக்கூடிய இடத்துல இந்த முடிச்சை வச்சுட்டிங்கன்னா செல்வ செழிப்புக்கு குறையே இருக்காது. இந்த மாட்டு பொங்கல் அன்னைக்கு மட்டுமே இந்த அற்புதமான கோத்துளி மண் எடுக்கிறதுக்கு நம்மளுக்கு ஒரு அனுமதியும் அனுகிரகமும் இருக்கு. இந்த மண்ணை இன்னொரு விஷயமும் பண்ணலாம். எனக்கு வந்து திடீர்னு திருஷ்டி தோஷங்கள் இருக்கு, எனக்கு பாதிப்பு இருக்கு அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க ஒரு துளி கோத்துளி மண்ணை குளிக்கக்கூடிய ஜலத்துல போட்டு குளிச்சுட்டாங்கன்னா கண்டிப்பாக அந்த பாதிப்பு இருக்காது. இந்த முறையில் நீங்கள் மாட்டு பொங்கலை கொண்டாடி பாருங்க. தேவர்களுடைய அனுகிரகமும் அது மட்டும் இல்லாமல் சித்தர்களுடைய ஆசீர்வாதமும் கிடைக்கும். கோத்துளி மண்ணின் மகிமையும் உங்கள் இல்லத்தில் செல்வ செழிப்பை உண்டாக்கும். இதை பயன்படுத்தி வாழ்க்கையை வளப்படுத்துங்க, நலப்படுத்துங்க. ஜெய்ஷா.